கும்பகோணம் அருகே நவகிரக ஸ்தலமான ராகு ஸ்தலத்தில் நடைபெற்ற சமபந்தி விருந்தில் உணவு அருந்திய சிங்கப்பூர் பக்தர்களை ஆட்சியர் மற்றும் எம்எல்ஏ பொன்னாடை அணிவித்து வரவேற்ற நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே நவகிரக கோவில்களில் முக்கிய கோவிலாக விளங்கும் திருநாகேஸ்வரம் ராகு பகவான் கோவிலில் குடியரசு தினத்தையொட்டி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் சமபந்தி விருந்து நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், கும்பகோணம் எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு பக்தர்களுடன் சமபந்தி விருந்தில் அமர்ந்து உணவருந்தினர். சிங்கப்பூரைச் சேர்ந்த பக்தர்கள் சமபந்தி விருந்தில் அமர்ந்து உணவருந்திக் கொண்டிருந்ததை பார்த்த எம்எல்ஏ அன்பழகன் அவர்களிடம் சென்று விசாரித்தார்.
அப்போது கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு குழந்தை வரம் கேட்டு திருநாகேஸ்வரம் கோவிலுக்கு வந்து வேண்டிக் கொண்டதாகவும், அதன் பின்னர் ஆண் குழந்தை பிறந்து நல்லபடியாக வளர்ந்து ஆளாகி இருப்பதாகவும், வேண்டுதலை நிவர்த்தி செய்து கொடுத்த இக்கோவிலுக்கு நிவர்த்தி கடன் செலுத்துவதற்காக குழந்தையுடன் வர வேண்டுமென நீண்ட நாளாக முயற்சி செய்து வந்ததாகவும், அதற்கான வாய்ப்பு இப்போதுதான் அமைந்ததாகவும் தெரிவித்தனர்.
தொடர்ந்து உணவருந்தி முடித்த அவர்களை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜத்திடம் கும்பகோணம் எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன் அறிமுகப்படுத்தி குழந்தை வரம் நிவர்த்தி அடைந்ததற்காக நிவர்த்தி கடன் செலுத்த கோவிலுக்கு வந்துள்ளதாக அறிமுகப்படுத்தினார். அதனைக் கேட்டு இன்முகத்துடன் அவர்களை வரவேற்று பொன்னாடை அணிவித்து அவர்களுடன் மாவட்ட ஆட்சியர் உரையாடினார். பின்னர் அடிக்கடி கோவிலுக்கு வருமாறு கூறி அவர்களுக்கு நன்றி தெரிவித்து புறப்பட்டு சென்றார். இந்த நிகழ்வு கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.